சிவ சிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் ஜெஸி மேடம் அவர்களை குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். Madam, welcome to our first channel. One second welcome பண்ணிக்கிறேன். நீங்க டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம்.
நான் பேசுறது தெளிவா கேக்குதா?
தெளிவா இருக்கு, தெளிவா இருக்கு.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
பண்ணலாம்.
ஓகே. வணக்கம், நான் டாக்டர் ஜெஸ்ஸி, MD Siddha. இன்னைக்கு நாம வந்து இந்த சீசனல் ஃபீவர், அதாவது பருவ காலங்கள்ல வரக்கூடிய ஃபீவர் பத்தி தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். சித்த மருத்துவத்துல அதற்கான தடுப்பு முறைகள் என்ன, அதுக்கு என்னென்ன மெடிசின் வந்து கொடுக்குறோம், அதை பத்தி தெளிவா வந்து பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு சீசன் டைம்லயும் வந்து என்ன மாதிரியான ஃபீவர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இப்போ வந்து இந்த பருவநிலைகளோடு தொடர்புடைய காய்ச்சல் வந்து எந்தெந்த காலகட்டங்கள்ல வரும் அப்படின்னா, அது வந்து மழை காலங்கள்ல வரக்கூடியதா இருக்கலாம். இல்லைன்னா வந்து இந்த டிசம்பர் டைம்ல எல்லாம் நல்லா குளிரா இருக்கும், பனியா இருக்கும், அந்த டைம்ல வரக்கூடிய ஃபீவரா இருக்கலாம். இல்லைன்னா வந்து சம்மர்ல வரக்கூடிய ஃபீவர், அதாவது மழைக்காலங்கள்ல வரக்கூடிய ஃபீவர், குளிர்காலங்கள்ல வரக்கூடிய ஃபீவர், அப்புறமா வந்து கோடை காலங்கள்ல வரக்கூடிய ஃபீவர். எப்பவுமே ஃபீவர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா அது வந்து தனியா வந்து ஒரு நோய் அப்படின்னு சொல்ல முடியாது. ஃபீவர் வந்து மத்த நோய்குறிகள் இருக்கிறத வெளியில காட்டக்கூடிய ஒரு சிம்டம்ஸ் அப்படின்னே வைக்கலாம். ஏன் அப்படின்னா இப்ப நம்ம உடம்புல வந்து இந்த ஃபீவர் எதனால வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு மண்டலம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அதாவது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து பாதுகாக்கிறதுக்கும் அதிகப்படுத்துறதுக்கும் காரணமான ஒரு நோய் எதிர்ப்பு மண்டலம். அப்போ ஏதாவது பாக்டீரியல் இல்லைன்னா வைரல் இன்ஃபெக்ஷன் நமக்கு வர ஆரம்பிக்குது அப்படின்னா அதை எதிர்த்து வந்து போராடுறதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா உடம்புல இருக்கக்கூடிய செல்ஸ் வந்து நல்லா ஃபைட் பண்ண ஆரம்பிக்கும். இதுல வந்து முக்கியமா வந்து பங்கெடுக்கிறது வந்து ஒயிட் பிளட் செல்ஸ். அப்ப என்ன ஆகும்னா அந்த வைரஸையும் பாக்டீரியாவையும் அழிக்கணும்னா ஹீட் அதிகமானா என்ன ஆகும்னா அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உடம்புல வந்து டெம்பரேச்சரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். நார்மலா இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதை விட அதிகமாவோ இல்ல வந்து கண்டினியூஸா வந்து ஒரு 3 or 5 days வந்து அதிகமா வந்து ஃபீவர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும்னா அதை நோட் பண்ணணும். ஒரு சில ஃபீவர் வந்து முன்னாடி எல்லாம் வரும்போது அதை பத்தி வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனா இப்ப வரக்கூடிய ஃபீவர்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பயப்படக்கூடியதா இருக்கிறதுனால 4 அல்லது 5 நாட்களுக்கு மேல ஃபீவர் இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து கவனிக்கணும். நான் வந்து ஃபர்ஸ்டே சொன்னேன், இது வந்து தனியா வந்து ஒரு நோய் வந்து கிடையாது. ஏதாவது இன்ஃபெக்ஷன்னால இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாக்டீரியா, இல்லைன்னா வைரல் இன்ஃபெக்ஷன், புரோட்டோசோவல் இன்ஃபெக்ஷன், ஏதாவது ஒரு நுண்ணுயிர் கிருமி நம்ம உடம்பு வந்து தாக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து இந்த ஃபீவர் வரும். பொதுவா வந்து எப்ப இது தாக்கும் அப்படின்னா நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலம் வந்து வலுவா இல்லாம இருக்கும் போதுதான் இந்த ஃபீவர் வந்து அதிகமா எல்லாருக்கும் வருது. இதுக்கு வந்து என்னென்ன காரணங்கள் இருக்கு ஃபீவர் வர்றதுக்கு? நார்மலா பொதுவா வந்து சுரம் வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏதாவது வந்து வாயு மற்றும் அந்த மாசு சுகாதார சீர்கேடு அப்படின்னு சொல்லுவோம்ல, இப்போ அந்த தீபாவளி டைம்லாம் வந்து இந்த ஏர் பொல்யூஷன் அப்படிங்கிறது வந்து அதிகமா வந்து இருக்கும். இல்லைன்னா வந்து ஏதாவது குப்பை எரிக்கும் போது அதன் மூலமா வந்து வரக்கூடிய புகை, இல்ல வாகனங்கள்ல இருந்து வெளியில வரக்கூடிய புகை ஒரு சிலருக்கு வந்து ஒத்துக்காது. ஒரு சிலருக்கு வந்து அது இம்யூனிட்டி ரைஸா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மேனேஜ் பண்ணிப்பாங்க. இதுல ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆனா வரலாம். அடுத்து வந்து குளிர்காலங்கள், மழைக்காலங்கள், வெயில் காலங்கள்ல ஒருவேளை குளிர் வந்து அதிகமா ஒத்துக்காம இருந்தாலும், வெயில் அதிகமா ஒத்துக்காம இருந்தாலும், இல்லை மழை வந்து அவங்களுக்கு வந்து இந்த சீசன் டைம்ல மட்டும் எனக்கு வந்து ஃபீவர் வரும் அப்படின்னு சொல்றவங்க இருப்பாங்க. ஏன்னா வந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து இந்த ஃபீவர் வந்து பாதிக்கிறதுனால இந்த டைம்ல வந்து வரலாம். அடுத்து வந்து வெப்பநிலை மாற்றம், திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா வெயில் அடிச்சுட்டு சடனா வந்து மழை பெய்யும். அடுத்து திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பனி இருக்கலாம், அடுத்து காற்று வீசலாம். இப்படி வந்து பருவநிலை வந்து சடனா மாறும்போது என்ன ஆகும்னா உடம்புல வந்து ஃபீவர் வரலாம். அடுத்து வந்து வைரல் இன்ஃபெக்ஷன், ஏதாவது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டுலயோ தண்ணியிலையோ இல்லைன்னா வந்து ஒருத்தங்களுக்கு இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது அவங்க பக்கத்துல நம்ம இருந்தாலோ இல்ல அவங்கள தொடும் போதோ என்ன ஆகும்னா அந்த இன்ஃபெக்ஷன் நமக்கு வந்து வரலாம். பாக்டீரியா மூலமாகவும் வந்து பாத்தீங்கன்னா ஃபீவர் வரலாம். இப்ப வைரஸ் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா என்னன்னா காமன் கோல்டு, ஃப்ளூ, இது எல்லாம் வைரல் ஃபீவர்ல வரக்கூடிய ஃபீவர். அதுவே பாக்டீரியல் ஃபீவர்ல வரக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டைஃபாய்டு, டெங்கு, மலேரியா, இது எல்லாமே வந்து பாக்டீரியா ரிலேட்டடா வரக்கூடிய ஃபீவர். இப்போ அதோட சிம்டம்ஸ் வந்து எப்படி இருக்கும்னா ஒரு 100 இல்லைன்னா வந்து 104 வரைக்கும் வந்து ஃபீவர் இருக்கிற மாதிரி வந்து காட்டலாம். ஒரு சிலருக்கு வந்து நல்லா வந்து தலைவலி இருக்கும், தலை பாரம் இருந்துட்டு இருக்கும், இருமல் இருக்கும், சளி இருக்கும். அடுத்து வந்து ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து மூச்சு திணறல் கூட வரலாம். ஒரு சிலருக்கு வந்து வாந்தி, வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் வந்து சேர்ந்தே வரலாம். அடுத்து வந்து நம்ம ஒவ்வொரு சீசன் டைம்ல வரக்கூடிய ஃபீவர் என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மழைக்காலங்கள்ல வரக்கூடிய ஃபீவர். மழைக்காலங்கள்ல அதிகமா வந்து வரக்கூடியது இந்த டெங்கு, மலேரியா, டைஃபாய்டு, அப்புறமா வந்து காமன் கோல்டு. இதுல வந்து என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும்னா கண்டிப்பா வந்து ஃபீவர் வந்து 100ல இருந்து 104 வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்கலாம். 4ல இருந்து 5 டேஸ் வரைக்கும் ஃபீவர் இருக்கும். கண்டிப்பா வந்து உடல் வலி இருக்கும், தலைவலி இருக்கும், உடம்பு ரொம்ப சோர்வா வந்து இருக்கும், வாந்தி இருக்கும், வயிற்றுப்புண் இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம இன்னைக்கு வந்து இந்த மழைக்கால ஃபீவர்ல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது டெங்கு பத்தி பார்க்கலாம். டெங்கு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொசுக்களால வந்து பரவக்கூடிய ஒரு வைரஸ். இதுல வந்து எப்போ வந்து சிம்டம்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னா ஒரு 4ல இருந்து 5 நாட்கள் வந்து கண்டினியூஸா வந்து ஃபீவர் இருக்கும். அதுவும் வந்து மத்த ஃபீவர் மாதிரி இருக்காது. அவங்களால எழும்பவே முடியாது, சாப்பிட முடியாது, இந்த கண்ணை சுத்தி வந்து ஒரு பெயின் இருந்துகிட்டே இருக்கும், பயங்கரமான ஒரு தலைவலி இருக்கும். அது இல்லாம நம்மளுடைய தசை மட்டும் இந்த ஜாயின்ட்ஸ் இது எல்லாத்துலயுமே வந்து நல்ல பெயினா இருக்கும். அடுத்து வந்து சாப்பிட முடியாது, ஒரு கொமட்டிக்கிட்டே இருக்கும், வாந்தி கண்டிப்பா இருக்கும். அடுத்து வந்து உடம்புல வந்து ஒரு இச்சிங் இருந்துட்டு இருக்கும். கொஞ்சம் நாள் அதிகமா ஃபீவர் வந்து நம்ம கவனிக்காம விட்டோம்னா அப்புறம் வந்து மூக்கு, அப்புறமா வந்து பல் ஈறுகள்ல வந்து என்ன ஆகும் அப்படின்னா ரத்த கசிவு வர ஆரம்பிக்கும். இதான் வந்து டெங்குவோட சிம்டம்ஸ். இதுக்கு வந்து ஏடிஸ் எகிப்தி, அப்புறம் ஏடிஸ் வந்து ஆல்போ பிக்டஸ் அப்படிங்கக்கூடிய 2 கொசுக்கள் வந்து கடிக்கிறதுனால வரக்கூடிய ஒரு ஃபீவர் தான். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம தடுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பா வந்து கொசு கடிக்கு வந்து ஆளாகாம இருக்கணும். பொதுவா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்ல தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து அது நமக்கு வந்து எடுத்து வந்து கொட்டிடணும். இல்லைன்னா வந்து அப்படி தேங்க விடக்கூடாது. இப்ப மழைக்காலம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா கண்ட இடத்துல ரோட்ல, அப்புறம் வீட்டுல நம்ம வச்சக்கூடிய உரல்ல வந்து பழைய டயர், ஏதாவது பிளாஸ்டிக் டப்பா எதுலனாலும் வந்து தேங்கி இருக்கும் போது நல்ல தண்ணீர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கொசுக்கள் வந்து முட்டையிடும். அதுக்கப்புறமா வந்து இது ஒருத்தரை கடிக்கும் போது என்ன ஆகும்னா, ஒருத்தங்களுக்கு டெங்கு இருக்கு அப்படின்னா அவங்கள கடிச்சிட்டு இன்னொருத்தங்களை கடிக்கும் போது என்ன ஆகும்னா கண்டிப்பா பரவும். இது வந்து கண்டிப்பா வந்து நம்ம குழந்தைங்களையும் எல்லாரையுமே வந்து பாதுகாத்து கொள்ளணும். கொசுவை வந்து சாதாரணமா நினைக்க கூடாது. இந்த டெங்கு வந்து நம்ம கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து மரணம் வந்து நிகழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சாதாரண ஃபீவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபீவரை வந்து நம்ம நினைக்க கூடாது. ஏன்னா ஃபீவர் வந்து 104க்கு மேல இருக்கும். கொஞ்சம் வந்து ஒரு 3 நாளைக்கு மேல வந்து ஃபீவர் கண்டினியூஸா இருக்கு அப்படின்னா நீங்க வீட்டுல இருந்து மருத்துவம் வந்து செய்யக்கூடாது. கண்டிப்பா வந்து மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து என்னென்ன ஃபுட்டு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா, பொதுவா வந்து இம்யூனிட்டி நம்ம உடம்புல ரைஸா இருந்தாலே எந்த நோய்களும் வர்றதுக்கு வந்து கொஞ்சம் இந்த வர வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன் அப்படின்னா அந்த நோய் எதிர்ப்பு மண்டலம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்போது அதுவே ஃபைட் பண்ணி அந்த கிருமிகளை வந்து அழிச்சிரும். சோ அதனால நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துறதுக்கு நம்ம உடம்புல வந்து 2 விஷயங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒண்ணு வந்து ஃப்ளூயிட்ஸ், அதாவது நம்ம உடம்புல வந்து நீர்ச்சத்து அதிகமாக இருக்கும்போது இந்த நோய் எதிர்ப்பு மண்டலம் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். ரெண்டாவது வந்து நல்ல தூக்கம் இல்லைன்னா ஓய்வு, ரெஸ்ட்ல இருக்கிறது. இப்படி இருந்தாலும் நோய் எதிர்ப்பு மண்டலம் வந்து பாதுகாப்பா இருக்கும். இந்த டெங்கு இருக்கிற டைம்ல வந்து சாப்பிடக்கூடிய ஃபுட்டு வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், ஃப்ரூட்ஸ் ஜூஸ், அப்புறமா வந்து நிறைய தண்ணி குடிக்கணும். அடுத்து வந்து வாந்தி, அப்புறம் வந்து வயிற்று புண்களுக்கு வந்து மருந்து எடுத்துக்கணும். கண்டிப்பா இந்த டெங்கு வந்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு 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 6 மந்த் வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா அதனுடைய இன்ஃபெக்ஷன் வந்து வயிற்றுல வந்து இருந்துகிட்டே இருக்கும். எப்பவாவது நம்ம வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு குறையும் போது மறுபடியும் அது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வெளியில வந்து ஃபுட்டு வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிடுறது, அப்புறம் வெளியில ஈ மொச்சிட்டு இருக்கக்கூடிய சாப்பாடை சாப்பிடுறது, கை கழுவாம சாப்பிடுறது, அப்புறம் கண்ட நேரத்துல கண்ட இடங்கள்ல உட்கார்ந்து சாப்பிடுறது, இது எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணணும். ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடியது மலேரியா. இந்த மலேரியா ஃபீவர் அப்படிங்கிறது வந்து ஒரு அனாபிலஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு பெண் கொசு கடிக்கிறதுனால வருது. இது வந்து ஒரு ஒட்டுண்ணி. அதாவது எப்படின்னா இது வந்து கொசுனால பரவுது. இந்த கொசுல இருக்கக்கூடிய அந்த புரோட்டோசோவான்னு சொல்லக்கூடிய பொருள் என்ன பண்ணும்னா கொசு கடிச்சதும் உடம்புக்குள்ளாடி போயிடும். போனதுக்கு அப்புறமா வந்து அது கல்லீரல்ல போய் என்ன ஆகும்னா அதிகமா வந்து நிறைய உற்பத்தி ஆகி இந்த ஃபீவரை வந்து அதிகப்படுத்தும். இதுவும் வந்து கொசுனாலதான் பரவுது. இதுல என்ன இருக்கும்னா ஒரு முக்கியமான சிம்டம்ஸ் இருக்கும். காய்ச்சல், தலைவலியோட நல்ல ஒரு குளிர் இருந்துகிட்டே இருக்கும், வாந்தி இருக்கும், சோர்வு இருக்கும். நல்லா குளிருது, அவங்களால அந்த குளிரை வந்து மேனேஜ் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பா வந்து டெஸ்ட் பண்ணணும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா கொசு கடிச்சிட்டு ஒரு 10ல இருந்து 15 நாளைக்கு பின்னாடிதான் சிம்டம்ஸே வந்து தெரிய ஆரம்பிக்கும். நம்ம நினைக்கலாம் கொசு இன்னைக்கு கடிச்சிருக்கு 2 நாள்ல வந்து ஃபீவர் வர ஆரம்பிச்சிடும், அப்படி கிடையாது. ஒரு 10-15 நாளைக்கு அப்புறம் தான் அதோட சிம்டம்ஸ் வந்து தெரியும். இந்த மலேரியாவை பொறுத்த வரைக்கும் இது நம்ம கவனிக்காம இதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து மஞ்சள் காமாலையில கொண்டு போய் வச்சிரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வலிப்பு வர வாய்ப்பு இருக்கு. ஃபைனலா வந்து மரணம் கூட ஏற்படலாம். அதனால இந்த மலேரியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து அந்த ஃபீவரை வந்து இது பண்ணணும். இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஃபீவர் வந்து ரொம்ப ஹையா இருக்கும். அந்த மலேரியாவில பாதிக்கப்பட்ட அந்த கொசு வந்து பாத்தீங்கன்னா அது ஒருத்தங்களை கடிக்கும் போது என்ன ஆகும்னா அதுல இருக்கக்கூடிய அந்த உமிழ்நீர் வழியாக அந்த பிளாஸ்மோடியம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒட்டுண்ணி நம்மளுடைய ரத்தத்துக்குள்ளாடி போயிருது. இது வந்து பாத்தீங்கன்னா கல்லீரல்ல போய் கல்லீரலையும் கெடுத்து மஞ்சக்காமால வர்றதுக்கு ஒரு ரீசனா இருக்கு. இந்த மலேரியாவால மட்டுமே வந்து வருஷத்துக்கு 7 லட்சம் பேர் வந்து இறந்து போறாங்களா. அதனால 2007 வந்து ஏப்ரல் 25 வந்து மலேரியா டே அப்படின்னு சொல்லிட்டே வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒரு விழிப்புணர்வு உண்டு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. சித்த மருத்துவத்துல அந்த மலேரியாவுக்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னா அமிர்தாதி சூரணம் கொடுக்குறோம், நிலவேம்பு கஷாயம் கொடுக்குறோம். இது கூட வந்து துளசி குடிநீர், வேப்பிலை குடிநீர், இது எல்லாமே வந்து மலேரியாவுக்கு வந்து ஒரு ஆரம்பத்துல வந்து நம்ம அதை கொடுக்கும் போது சீக்கிரமா வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்ததான் வந்து இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நீர்ச்சத்துள்ள உணவுகளை நம்ம அதிகமா வந்து எடுத்துக்கொள்ளணும். அடுத்து டைஃபாய்டு. டைஃபாய்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து குடல் காய்ச்சல் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதுல வந்து டோட்டலா வந்து பாதிக்கப்படக்கூடியது நம்மளுடைய இன்டெஸ்டைன், அப்புறமா வந்து ஸ்டமக்கு, அப்புறமா வந்து ஜிஐடி, அதாவது நம்ம வாயிலிருந்து ஆசன வாய் வர இருக்கக்கூடிய உறுப்புகள் வந்து அதிகமா வந்து பாதிக்கப்படுது. இதுக்கு வந்து சால்மோனெல்லா டைஃபி அப்படிங்கக்கூடிய ஒரு பாக்டீரியா வந்து காரணமா இருக்கு. இது வந்து பரவுறதுக்கு வந்து கொசு காரணமா இருக்கிறது இல்ல, அசுத்தமான உணவு, தண்ணீர் இதன் மூலமா வந்து இது பரவுது. இதுலயும் வந்து தலைவலி, உடல் வலி, காய்ச்சல் அதிகமாக இருக்கிறது, வாந்தி இருக்கும், கண்டிப்பா வந்து வயிற்றுப்போக்கு இருக்கும். அவங்களுக்கு வந்து உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்து எல்லாமே வந்து குறைஞ்சி என்ன ஆகும்னா வந்து ரொம்ப சோர்வாயிருவாங்க, பசி இருக்காது. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த வயிறு வந்து பாத்தீங்கன்னா வலிச்சு அவங்களுக்கு வந்து பாத்ரூம் போகும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த டைஃபாய்டை பொறுத்த வரைக்கும் ஒரு டைம் அவங்களுக்கு வந்துருச்சுன்னா அடுத்து வந்து அவங்க ஃபுல்லா சாப்பிடக்கூடிய ஃபுட்டுல ரொம்ப வந்து கவனம் செலுத்தணும். ஏன்னா வந்து குடல் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். ஒரு டைம் வந்துருச்சு மறுபடியும் வராது அப்படின்லாம் கிடையாது. இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா எப்பெல்லாம் உங்களுக்கு டீஹைட்ரேஷன் ஆக ஆரம்பிக்குதோ மறுபடியும் அந்த நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து கொஞ்ச நாள் ஒரு 6 மந்த் வரைக்கும் அவங்களுக்கு ஃபுட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காரம் இல்லாம கொடுக்கணும், நான்வெஜ் அவாய்ட் பண்ணிடணும். நல்லா வேக வச்சு குழஞ்சு போன அரிசி கஞ்சி சாப்பிடலாம், பருப்பு சாதம் சாப்பிடலாம், காய்கறி, பழச்சாறு, ஆப்பிள், வாழைப்பழம் இந்த மாதிரியான உணவுகளை அதிகமா வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய கீரைகளை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி வந்து குடல் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கிறதுனால அதிகமான ஃபைபர் எடுத்துக்கும் போது இன்னும் அதிகமான மோஷனை வந்து சீக்கிரமா வந்து துரிதப்படுத்தும். சோ அதனால அதை வந்து கம்மி பண்ணணும். அடுத்து வந்து ஃபாஸ்ட் ஃபுட் அவாய்ட் பண்ணணும், காஃபி, அப்புறமா வந்து ஆல்கஹால் எடுத்துக்கிட்டா அதையும் வந்து அவாய்ட் பண்ணிட்டு இருக்கணும். உணவு முறை அப்படிங்கிறது வந்து இந்த டைஃபாய்டு ஃபீவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததா காமன் கோல்டு. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாம் குளிர்காலங்கள்ல வரக்கூடிய, சாரி மழைக்காலங்கள்ல வரக்கூடிய டிசீஸ். அடுத்து வந்து காமன் கோல்டு. காமன் கோல்டை பொறுத்த வரைக்கும் ஜலதோஷம் அப்படி அதாவது மழைக்காலங்கள்ல கண்டிப்பா வந்து ஒரு மழை பெஞ்சு கொஞ்சம் பேருக்கு வந்து இந்த ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் வந்து பாதிக்கப்படுது. அதாவது நம்மளுடைய மூக்கு, அப்புறமா வந்து இந்த சுவாச குழாயோட மேற்பகுதி, அப்புறம் லங்ஸோட மேற்பகுதி வரைக்கும் பாதிக்கப்படும். இதுல வந்து மூக்கு ஒழுகுற மாதிரி இருக்கும். அடுத்து தலைபாரம், தும்மல், இருமல், சளி வந்து வெளியில வராம ரொம்ப சிரமப்படுறது, மூச்சு விட கஷ்டமா இருக்கிறது. அடுத்து வந்து படுக்கும் போது வந்து மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கிறது, இந்த மூக்கு, அப்புறமா வந்து இந்த சைனஸ் ஏரியான்னு சொல்றோம்ல, மேக்ஸிலரி இந்த ஏரியா, அதுக்கப்புறமா வந்து காது, இது எல்லாமே வந்து த்ரோட், இது எல்லாமே வந்து அதிகமா வந்து பாதிக்கப்படும். ஒரு சிலருக்கு வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்து அதிகமா வந்து இந்த குளிர்காலங்கள்ல இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து குடிக்கக்கூடிய தண்ணீர் வந்து கொஞ்சம் சில்லுன்னு குடிச்சாலோ, இல்ல ஏதாவது ஐஸ்கிரீம் இல்லாத ஃப்ரிட்ஜ்ல இருந்து ஏதாவது எடுத்து சாப்பிட்டாலோ கண்டிப்பா வந்து அவங்களுக்கு வந்து ஃபீவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா வந்து த்ரோட் பெயின், இருமல் கண்டிப்பா இருக்கும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரோட்ல வந்து இன்ஃபெக்ஷனை உண்டு பண்றதுக்கும் இந்த ஜலதோஷத்தை உண்டு பண்றதுக்கும் ஒரு வைரஸ் இல்ல, 200 வகையான வைரஸ்கள் வந்து காரணமா இருக்கு. கண்டிப்பா வந்து இத கூடவே வந்து இது ரிலேட்டடா காது சார்ந்த நோய்களும் மூக்கு நோய்களும் அப்புறமா வந்து சைனசைட்டிஸும் வந்து அதிகமா வந்து நிறைய பேரை வந்து பாதிக்குது. இந்த சைனஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தினமும் வந்து காலையில குளிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சிலர் வந்து ஜலதோஷம் பிடிச்சிக்கிட்டே இருக்கு, மூக்கு அடைச்சது மாதிரி இருக்கு, த்ரோட் பெயினா இருக்கு, மூக்குல இருந்து ஒழுகிட்டே இருக்கு, அதனால நான் வந்து மேலுக்கு மட்டும் குளிச்சுக்கிறேன் அப்படின்னு கிடையாது. சைனஸை பொறுத்த வரைக்கும் உடம்புல வந்து வெப்பம் அதிகமாகிறதுனாலதான் உண்டாகுது. ஏன் அப்படின்னா இந்த மழைக்காலங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வெளியில வந்து நல்லா குளிரா இருக்கும். நம்ம உடம்பு என்ன பண்ணும் அப்படின்னா ஹீட்டை வந்து அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த வெளிப்புற சுற்றுச்சூழலுக்கு ஏத்த மாதிரி என்ன ஆகும்னா ஹீட்டை வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து அதிகப்படுத்தி விட்டுரும். நமக்கு வந்து நார்மலா வந்து இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை விட நம்ம உடம்பு இன்னும் ஹீட் ஆகும் போது என்ன ஆகும்னா இந்த சைனசைட்டிஸ் இன்னும் வந்து குறையவே குறையாது. சோ அதனால சைனஸ் இருக்கிறவங்க தினமும் வந்து சுக்கு தைலம் இதெல்லாம் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுல இந்த மழைக்காலங்கள்ல வரக்கூடிய காமன் கோல்டுக்கு வந்து இஞ்சி தேநீர், பூண்டு தேனு, அப்புறமா வந்து மஞ்சள், பனங்கற்கண்டு சேர்த்த பால், இதை வந்து சேர்த்து நம்ம எடுத்துக்கும் போது இந்த மழைக்காலங்கள்ல வரக்கூடிய இந்த ஃபீவர், த்ரோட் பெயின், அடுத்து வந்து இந்த தலைவலி, ஜலதோஷம், இதுல இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும். அடுத்து வந்து கோடை காலங்கள்ல வரக்கூடிய ஃபீவர். கோடை காலங்கள்ல பொதுவா வந்து வைரல் இன்ஃபெக்ஷன் வரும். அப்புறமா வந்து நல்லா டீஹைட்ரேஷன் ஆகும், ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. முக்கியமா வந்து ஒரு ஃபுட் பாய்சனிங், இதுதான் வந்து மெயின். இந்த கோடை காலங்கள்ல பொதுவா வந்து நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டு எல்லாமே வந்து பாய்சன் ஆகுறது வந்து கிடையாது. அதை நம்ம எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம உடம்புக்கு ஒத்துக்காம அது வந்து ஒரு நச்சு பொருளா நினைச்சிட்டு என்ன பண்ணும் அப்படின்னா அதிகமான வாந்தியை உண்டு பண்ணும், இல்லைன்னா வந்து வயிற்றுப்போக்கு உண்டு பண்ணும். ஒரு சிலருக்கு வந்து இது கூட ஃபீவரும் வந்து வரலாம். அடுத்து வந்து கோடை காலங்கள்ல வந்து வைரல் இன்ஃபெக்ஷன், அதாவது அதிகமா வந்து ஸ்வெட் ஆகி டீஹைட்ரேஷன் ஆகும்போது ஒரு சிலருக்கு வந்து ஃபீவர் வரலாம், ஹீட் ஸ்ட்ரோக் வரலாம். அப்ப கோடை காலங்கள்ல நம்ம உடம்பை எப்படி தற்காத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம தினமும் வந்து இந்த கோடை காலங்கள்ல வெயில வந்து மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு சின்ன வெங்காயத்தை தினமும் வந்து சாப்பிட்டுட்டு போறது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து உடம்பை எப்பவுமே நீரேற்றமா வச்சுக்கக்கூடிய காய்கறிகள், அதாவது நீர் காய்கறிகளை வந்து அதிகமா வந்து உணவுல வந்து சேர்த்து கொள்ளணும். அதுல முக்கியமா வெள்ளரிக்காய், தர்பூசணி, அதான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சீசன் டைம்லயும் அதுக்கு ஏத்த மாதிரியான ஃபுட்டு வந்து இருக்கும். இப்ப நல்ல கோடை காலங்கள் வந்தா அந்த பாத்தீங்கன்னா அந்த தர்பூசணி, கரும்பு ஜூஸ், அப்புறம் நொங்கு, இதெல்லாம் வந்து. அதே வந்து நல்ல குளிர்காலங்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த சுக்குப்பால், அப்புறமா வந்து சூடா வந்து ஏதாவது தேநீர் அந்த மாதிரியாக நம்ம குடிக்கிறதுக்கு நம்ம உடம்பு வந்து விருப்பப்படும். ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்ப வந்து கடவுள் அந்த மாதிரி வந்து படைச்சிருக்காரு. சோ அதனால இந்த டைம்ல இந்த கோடை காலங்கள்ல தலைவலி அதிகமா வருதுன்னா கண்டிப்பா உடம்புல நீர்ச்சத்து குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். சோ அதனால நல்லா வந்து தண்ணி குடிக்கணும். உடல் சோர்வா இருக்கு அப்படின்னா வெயில் அதிகமா வந்து நம்ம இது பண்ணாம ஈவினிங் டைம்ல என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம். மதியம் வெயில்ல வந்து இது பண்ணக்கூடாது. பொதுவா வந்து டைரக்டா அந்த யூவி ரேஸ் வந்து நம்மளுடைய ஸ்கின்லயோ இல்ல ஹேர்லயோ படும்போது என்ன ஆகும்னா கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. அடுத்து குளிர்காலங்கள்ல வரக்கூடிய ஃபீவர். குளிர்காலங்கள்ல பொதுவா காமனா வரக்கூடியது வந்து கோல்டு, ஃப்ளூ தான். இந்த ஃப்ளூ வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா குளிர்காலங்கள்ல வரும். நிறைய பேருக்கு வந்து இந்த டைம்ல வந்து ஃபீவரோட இருமலும் சளியும் இருக்கும். இது வந்து இந்த டிசம்பர் மந்த் வந்து பாத்தீங்கன்னா இந்த பனிக்காலங்கள்ல நிறைய பேருக்கு வந்து இருமல் சளி இருக்கும். அவங்களுக்கு வந்து உடல் சோர்வா இருக்கும், ஒரு மந்தமா இருந்துட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இந்த டைம்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை வந்து அதிகமா எடுத்துக்கொள்ளணும். ஒரு சிலருக்கு வந்து இந்த குளிர்காலங்கள் வந்தாலே நான் எப்படி மேனேஜ் பண்ண போறேன் அப்படின்னு தெரியலன்னு சொல்றவங்க உங்களுடைய உணவுல வந்து எப்பவுமே சூடா உணவு சாப்பிடணும். தினமும் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சளோட பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிடணும். பால் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பாலோட கலந்து நீங்க கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தினமும் வந்து நீங்க குடிக்கக்கூடிய தண்ணீர்ல ஒரு கிராம்போ இல்ல ஏலக்காயோ போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க துளசிய போட்டு நல்லா கொதிக்க வச்சிருங்க, அது குடிக்க இருக்கட்டும். இரவு தூங்கும் போது அந்த சூடான அந்த தண்ணியோட கொஞ்சம் தேன் சேர்த்து சாப்பிடும் போது அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் நல்லா வந்து படிப்படியா வந்து குறையும். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரோட் வந்து இந்த குளிர்காலங்கள்ல மட்டுமே வந்து இன்ஃபெக்ஷன் ஆகும். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா பூண்டு தேன், இதெல்லாம் பூண்டை வந்து தேன்ல ஊற வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா வந்து பூண்டை வந்து நல்லா இடிச்சிட்டு சாறு எடுத்துட்டு அதுக்கு ஈக்குவல் அமௌண்ட் வந்து தேன் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நல்லா கண்டினியூஸா நைட்டு இருமல் இருந்துட்டு இருக்கு அப்படின்னா சூடான ஒரு டம்ளர் தண்ணீர்ல கொஞ்சம் தேன் கலந்து எடுத்துக்கும் போது நைட்டு வந்து அந்த ஃபீவரும் கண்ட்ரோல் ஆகும், அந்த இருமலும் நல்லா கண்ட்ரோல் ஆகும். சித்தரத்தை அப்படிங்கக்கூடிய ஒரு மருந்து இருக்கு, அதையும் வந்து பவுடர் பண்ணி தேனோட எடுத்துக்கும் போது அந்த உள்ளாடி தேங்கி இருக்கக்கூடிய சளி எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த சித்தரத்தைக்கு இருக்கு. அடுத்ததான் வந்து காய்ச்சல் ஏன் வருது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து பாதிக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறதுனால ஃபீவர் வந்து வருது. சோ அதனால நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து நம்ம எப்பவுமே வந்து ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கான கற்ப மருந்துகளை அதிகமா எடுத்துக்கொள்ளணும். அதுதான் வந்து வேம்பு கற்பம், கடுக்காய் கற்பம், நெல்லிக்காய் கற்பம், அப்புறமா வந்து நம்மளுடைய உருளைக்கிழங்கு, அப்புறமா வந்து கச்சூர்னு சொல்லக்கூடிய பேரிச்சம்பழம், அப்புறமா வந்து கற்றாழை, அப்புறம் கோரைக்கிழங்கு, இது எல்லாத்தையுமே வந்து நம்மளுடைய உணவுல வந்து அதிகமா வந்து சேர்த்துக்கொள்ளணும். பொன்னாங்கண்ணி கீரை, இது எல்லாமே வந்து கற்ப மருந்துகள் தான். கீரைகள், பழங்கள், அப்புறம் உடம்ப நீரேற்றத்தோட வச்சிருக்கணும், நைட்டு நல்லா தூங்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்மளுடைய உடம்பு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். முக்கியமா வந்து நெல்லிக்காய் ஜூஸ் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா வந்து ஏற்படுறதுக்கும் நம்ம வந்து நல்லா வந்து ஒரு எப்பவுமே ஆக்டிவா சோர்வு இல்லாம இருக்கிறதுக்கும் இந்த நெல்லிக்காய் அப்படிங்கிறது வந்து மிகச்சிறந்த மருந்து. இது வந்து நிறைய பேருக்கு வந்து கொடுத்து வந்து ரிசல்ட் வந்து பெஸ்டா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா 2 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் ஜீரகம், ஒரு 4 பெப்பர், கொஞ்சம் சால்ட், இது கூட ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி சாரா வந்து நீங்க ஒரு 2 டம்ளரோ 1 டம்ளரோ உங்களுக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ அதை ஊத்தி நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஹேருக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, பிம்பிள்ஸ் வராது, தைராய்டுக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா அதிகமாகும், டைஜஷன் நல்லா இருக்கும். அடுத்து வந்து உங்களுடைய ஸ்கின் வந்து பாக்குறதுக்கு நல்லா க்ளோயிங்கா இருக்கும். அதுல நிறைய பயோட்டின் இருக்கு. சோ அதனால நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய உணவுகளை நம்ம தேடி சாப்பிடுறதுல தப்பே கிடையாது. அடுத்து வந்து நம்மளுடைய காய்ச்சலை வந்து குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பொதுவா வந்து குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி நைட்டு வந்து சடனா வந்து ஃபீவர் அதிகமாகுது, ஒரு 104க்கு மேல போச்சுன்னா ஒரு சில குழந்தைங்களுக்கு ஃபிட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ அதனால ஃபீவர் ரொம்ப ஹையா போகும்போது என்ன பண்ணணும்னா நல்லா வந்து நல்ல பச்சை தண்ணியா இருக்கக்கூடிய தண்ணீர்ல காட்டன் டவலை நல்லா டிப் பண்ணி இந்த நெற்றி பக்கம், அப்புறமா வந்து கழுத்து, அக்குள், அப்புறம் மணிக்கட்டு, இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து ஈர துணியை வச்சு நல்லா துடைக்கணும். குழந்தைங்களா இருந்தா வந்து பாத்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லா வந்து தொடச்சு விட்டு அந்த ஃபீவரை வந்து இந்த டெம்பரேச்சரை குறைக்கிறதுக்கான வழியை வந்து பண்ணணும். இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து பண்ணணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான நீர் சார்ந்த உணவுகளை எடுத்துக்கொள்றது, தண்ணி நிறைய குடிக்கணும். சோ இது என்ன பண்ணும் அப்படின்னா நிறைய தண்ணி வந்து வேர்க்க ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஃபீவர் வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததான் வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா வந்து தூங்கணும். இது உடம்புல இருக்கக்கூடிய சக்தியை வந்து என்ன பண்ணும்னா மீட்டெடுக்கும். இதே மாதிரி ஒரு டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் குனியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபீவர் வந்துச்சு. இதுல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மூட்டு வலி, ஃபீவர் வந்து ரொம்ப நாள் இருக்கிறது. இந்த ஃபீவர் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா நிறைய பேருக்கு நடக்க முடியாம மூட்டு சார்ந்த பிரச்சனைகள்லாம் வந்தது. அந்த டைம்ல வந்து நிறைய பேருக்கு வந்து கை கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த நிலவேம்பு குடிநீர் தான். இது இன்னைக்கு வரைக்குமே வந்து சித்த மருத்துவத்துல இனி எத்தனை ஃபீவர் வந்தாலும் சரி, என்ன டைப் ஆஃப் ஃபீவர் இருந்தாலும் சரி, கண்டிப்பா வந்து அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கொடுக்கக்கூடியது இந்த நிலவேம்பு கஷாயம் தான். பொதுவா வந்து சித்த மருத்துவத்துல பின்னாடி இன்னும் வரக்கூடிய நோய்களுக்குமே வந்து சித்தர்கள் வந்து மருந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அந்த நோய்கள் வந்ததுக்கு அப்புறம் அந்த சிஸ்டம், அந்த சிம்டம்ஸ் ரிலேட்டடா என்ன இருக்குன்னு பார்த்தாதான் இது இந்த வகையான நோய் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிறைய நோய்களுக்கான மருந்துகள் இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா லாஸ்டா கொரோனா வந்துச்சு. அந்த டைம்ல வந்து கபசுர குடிநீர் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டா வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும். யாரும் அது குடிக்காம இருந்திருக்க மாட்டாங்க. கபசுர குடிநீர் ஒரு காலகட்டத்துல அததான் நிறைய பேருக்கு வந்து ஃபீவரை வந்து குறைக்கிறதுக்கு உதவியா இருந்துச்சு. அந்த அளவுக்கு காய்ச்சலை குறைக்கிறதுக்கு சித்த மருத்துவத்துல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நிலவேம்பு கஷாயம், கபசுர குடிநீர், கோரைக்கிழங்கு கஷாயம், அடுத்து வந்து பிரம்மானந்த பைரவ மாத்திரை, அகத்திக்கீரையோட கஷாயம், ஜீரக தண்ணீர், அப்புறம் வெற்றிலை கஷாயம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபீவரை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறமா வந்து சித்த மருத்துவத்துல திரியடுகு சூரணம், லிங்க செந்தூரம், அடுத்து வந்து சிவனார் அமிர்தம், இது எல்லாமே வந்து ஒரு காம்பினேஷனா வந்து ஒரு 2 நாள் ஒரு 3 டேஸ் எடுத்துக்கிற மாதிரி காலை மாலை எந்த அளவுல கொடுக்கணும்னு சொல்லி தெரிஞ்சு கொடுத்துட்டோம்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஃபீவர் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். த்ரோட் பெயின் இருந்ததுன்னா அதுக்கு வந்து தாலிசாதி வடகம் அதை கொடுக்குறோம். ஆவி பிடிக்கிறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீர்க்கோவை மாத்திரை, தலைவலிக்கு வந்து பாத்தீங்கன்னா இஞ்சிச்சாறு இல்லைன்னா வெங்காயச்சாரோட சேர்த்து அப்ளை பண்ணும்போது தலைவலி நல்லாவே வந்து குறையும். அடுத்து வந்து இம்யூனிட்டி ரைஸ் பண்றதுக்கு மஞ்சள் பால், இது வந்து ஃபாரின்ல வந்து கோல்டன் மில்க் அப்படின்னு சொல்லி சேல் பண்றாங்க. அதாவது பாலோட பனங்கற்கண்டும் மஞ்சள், வெறும் மஞ்சள் சேர்த்து சாப்பிடக்கூடியதா. மஞ்சளை வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல நம்ம அதிகமா வந்து அதனாலதான் சேர்த்துக்கிறோம். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துது. ஏன்னா அந்த மஞ்சள்ல வந்து ஆன்டி வைரல், ஆன்டி பாக்டீரியல் இருக்கு. ஸோ அதனால என்ன வகையான இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அதை எதிர்த்து போராடுறதுக்கு இந்த மஞ்சள் வந்து உதவுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம சித்த மருத்துவத்துல வந்து சுரத்துக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் மெடிசினா சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா பட்டினி இருக்கிறது தான். பட்டினி அப்படின்னா நம்ம உடம்புல ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா மந்தம் அப்படிங்கக்கூடிய உடம்புல வந்து மந்தம் இருக்கிறதுனாலதான் சுரம் வருது அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. சோ அந்த மந்தத்தன்மை நீங்கணும் அப்படின்னா நம்ம சாப்பிடாம இருந்தாதான் இருக்கக்கூடிய உணவு எல்லாம் செரிமானமாகி வெளியில போய் நம்ம உடம்பு வந்து ஃப்ரீயா இருக்கும். சோ அதனால வந்து பட்டினி இருக்கிறது தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதுலயே வந்து ஒவ்வொரு சுரத்திற்கும் ஒவ்வொரு நாள் பட்டினின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது வாத சுரத்துக்கு வந்து 7 நாள், பித்த சுரத்துக்கு வந்து 6 நாள், கபசுரத்துக்கு வந்து 9 நாள், முக்குற்ற சுரத்துக்கு வந்து 10 நாள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சோ அவ்வளவு நாள் வந்து நம்ம பட்டினியா இருக்க முடியாது. சோ இருந்தாலும் வந்து சுரம் இருக்கிற டைம்ல வந்து நம்ம ஹெவி ஃபுட்டா எடுத்துக்காம லிக்விட் ஃபுட்டா கஞ்சி அந்த மாதிரி எடுத்துக்கும் போது சீக்கிரமா வந்து ரிசல்ட் கிடைக்கும். சித்த மருத்துவத்துல சுரத்தோட வகைகள் வந்து பாத்தீங்கன்னா 64 வகைகள். அந்த 64ல வந்து தன்வழி சுரங்கள் வந்து 52, பிறவழி சுரங்கள் வந்து 12ன்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து முக்குற்றங்கள், அதாவது வாத பித்த கபம், இது வந்து ஒன்றோ இரண்டோ சேர்ந்தோ அப்படி வந்து வரக்கூடிய சுரம். அப்புறமா வந்து நம்மளுடைய உடற்தாதுக்களை பற்றிய சுரம், அதாவது சாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு, என்பு, மூளை, சுக்கிலம் அப்படின்னு 7 உடற்கட்டுகளை சார்ந்த சுரம். அப்புறமா வந்து விட்டு விட்டு வரக்கூடிய காய்ச்சல், விடாமல் வரக்கூடிய காய்ச்சல், அப்புறமா வந்து எந்த இடத்துல வந்து வரக்கூடிய ஃபீவர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு 64 வகையான ஃபீவர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அத்தனைக்கும் வந்து மருந்து வந்து சித்த மருத்துவத்துல இருக்கு. இன்னும் வந்து எத்தனை டைப் ஆஃப் ஃபீவர் வந்தாலும் அதுக்கான மருந்துகளும் இருக்கு. இதை பற்றின ஆராய்ச்சி தான் கம்மியே தவிர மருந்துகள் எல்லாமே இருக்கு. பொதுவா நான் வந்து சொல்லக்கூடியது என்னன்னா, நார்மலா வந்து ஃபீவருக்கு வந்து ஒரு டேப்லெட் என்ன சாப்பிடணும்னு கேட்டா எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஆனா அதுல இருக்கக்கூடிய கெமிக்கல் காம்பவுண்ட் என்ன அப்படின்னு கேட்டா எல்லாத்துக்கும் தெரியாது. ஆனா எல்லா சித்தா டாக்டர்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மருந்து எடுத்துக்கிட்டா அதுல என்ன ரா ட்ரக்ஸ் இருக்கு, அது எவ்வளவு எடுக்கணும், அதை எப்படி சுத்தம் பண்ணணும், அதை எந்த விதத்துல வந்து காய வச்சு அதை வந்து எப்படி செய்யணும், அதை வந்து எத்தனை நாளை வரைக்கும் வச்சிருக்கணும், அதோடைய எக்ஸ்பிரி டேட் எவ்வளவு, அது எந்த அளவு பயன்படுத்தணும், எந்த நோய்க்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலா எல்லா நோய்களுக்கான மருந்துகளும் வந்து தெரியும். சோ அதனால நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க, ஃபீவருக்கு வந்து இந்த மெடிசன் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில நோய்களுக்கு வந்து நம்ம ஆரம்பத்திலே வந்து இந்த மருந்துகளை எடுத்துக்கும் போது கண்டிப்பா வந்து கியூர் ஆகும். ஒரு டெங்கு ஃபீவர்ல இருந்துட்டு ஒரு 10-15 நாள் வந்து ரொம்ப முடியாம போய் நம்ம ஆரம்பத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த மெடிசன் எடுத்துட்டா அது வந்து லேட் ஆகும். சோ அதனால எந்த நோய்க்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு 3 நாளைக்கு மேல ஃபீவர் இருந்தது, எனக்கு வந்து ஒரு முடியல, இதுக்கு மேல எனக்கு வந்து சாப்பிட முடியல, டீஹைட்ரேஷன் ஆகுது, ரொம்ப டயர்டா இருக்கு, என்னால உட்கார கூட முடியல அப்படின்னு சொல்லி ஒரு நிலைமை வந்ததுன்னா கண்டிப்பா வந்து நீங்க வந்து ஃபீவருக்கான மெடிசின் வந்து எடுத்துக்கொள்ளணும். அடுத்து வந்து உங்க உடம்பை எப்பவும் நீரேற்றத்தோட வச்சிருக்கோங்க. உங்க பக்கத்துல ஏதாவது கொசுக்கள் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னா வந்து உங்க வீட்டுல நெட் யூஸ் பண்ணுங்க. குழந்தைங்க இருந்ததுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து பாதுகாத்து கொள்ளுங்க. அவங்கள கொசு கடிக்காதவாறு பாதுகாத்துக்காங்க. உங்க உணவுலையும் வந்து பாத்தீங்கன்னா சுத்தமான உணவு, ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. இந்த பதிவு நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். நன்றி. டவுட் ஏதாவது இருந்தா கேளுங்க.
Madam thank you so much. நல்லா இருந்தது, நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க. Thank you. சென்னையில இடி மின்னல், கரண்டே இல்ல, சரியான மழை அடிச்சு ஊத்துது.
Okay okay sir, okay.
Thank you so much.
சரி.
முடிச்சுக்கலாம். Thank you.
Okay, thank you.
Thank you.